ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலும் வேதாகம தேன்துளிகள் என்ற பகுதியிலே நாம் சிந்திக்க இருக்கின்ற பகுதி சில நித்தியமானவைகள். வேதத்திலே உள்ள அநேக நித்தியமானவைகள் உண்டு. அதில் குறிப்பாக ஒரு 8 நித்தியமானவைகள், மிக முக்கியமான நித்தியமானவைகள் குறித்து நாம் வேதத்தில் உள்ள வார்த்தைகளை பார்ப்போம். முதலாவதாக ஒன்று, நித்திய பிதா. இது ஏசாயா 9 அதிகாரம் 6 வசனம். ரெண்டாவது நித்திய உடன்படிக்கை. இது எபிரேயர் 13 அதிகாரம் 20 வசனம். மூன்றாவது நித்திய ஜீவன். இது யோவான் 3 அதிகாரம் 16 வசனம். நான்காவது நித்திய ரட்சிப்பு. இது எபிரேயர் 5 அதிகாரம் 9 வசனம். ஐந்தாவது நித்திய ஆசீர்வாதங்கள். இது சங்கீதம் 21 அதிகாரம் 6 வசனம். ஆறாவது நித்திய மகிழ்ச்சி. இது ஏசாயா 35 அதிகாரம் 10 வசனம். ஏழாவது நித்திய விருந்து. இது நீதிமொழிகள் 15 அதிகாரம் 15 வசனம். எட்டாவது நித்திய வீடு. இது 2 கொரிந்தியர் 5 அதிகாரம் முதல் வசனம். இந்த நித்தியமானவைகளை சுதந்திரித்து கொள்ள கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. இந்த வேத வசனங்களை வாசித்து இந்த நித்தியமான பிதாவில் நித்திய உடன்படிக்கையிலே நாம் தரித்திருந்து நித்திய ஜீவனை பெற்று நித்திய ரட்சிப்புக்குள் உறுதியாயிருந்து நித்திய ஆசீர்வாதங்களை பெற்று மகிழ்ச்சியாயிருந்து நித்திய விருந்தில் பிரவேசித்து நித்திய வீட்டுக்கு பங்காளியாவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.